SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறேன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறேங்க. 1 ஏக்கர் 15 சென்ட் தனி கிணறு ஒரு சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்து பார்த்தா தார் ரோட்லேருந்து 23 அடி பாதை இந்த சொத்துக்கு. அதே மாதிரி தனி கிணறு இருக்குதுங்க. மண் வந்து செம்மண். SNB property YouTube channel நேயர்களே, இந்த சொத்து பார்த்தா ஒரே கையெழுத்துங்க, சுத்தக்கரை சொத்து. இது வேணுங்கிறவங்க தாராளமாக எங்கள் நிறுவனத்தை அணுகலாம். நேரடியாகவே என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைப்புங்க. இது தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு 23 அடி பாதை. இதுதாங்க அந்த சொத்து. சரியாக 1 ஏக்கர் 15 சென்ட் தனி கிணறு இருக்குதுங்க. நடந்து போயிட்டுருக்குறோம். 23 அடி பாதையில் போயிட்டுருக்குறோம். செம்மண் பூமிங்க. கிணறு இருக்குது ப்ராப்பர்ட்டி. அப்படியே கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறுங்க ப்ராப்பர்ட்டி. அருமையான செம்மண்ணுங்க. இந்த சொத்து வேணுங்கிறீங்க எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். SNB property YouTube சேனல்களே, உங்களோட சொத்துக்களை விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இது நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்குட்பட்டது இந்த சொத்து. தார் சாலையிலேருந்து 23 அடி பாதைங்க. பாதை வந்து பார்த்தா உங்களுக்கு ரெக்கார்ட்லேயே இருக்குது. இதுக்கு தடமானது அப்படிங்கிறத எஃப்எம்டியில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரை எந்த லோனுமே கிடையாதுங்க. தனி கிணறு. தனி கிணறுங்க. சாயந்தர டைமில் ஒளிப்பதிவு பண்ணுறோம். அதனால் வந்து கிணத்துக்கு பக்கமாக போக முடியல, ஈரமாக இருக்குது. அருமையான சொத்துங்க. தார் ரோடு, தார் ரோட்லேருந்து 23 அடி தடம். இந்த சொத்து வேணுங்கிற எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தினசரி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம், அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
இந்த 1 ஏக்கர் 16 சென்ட்டை பொறுத்த வரைக்கும் ரீசேல் மதிப்புடையதுங்க. கரெக்டாக தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து உங்களுக்கு பக்கங்க, 5 நிமிஷத்தில் போயிடலாம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குது. இந்த சொத்து வேணுங்கிறவங்க என் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். 1 ஏக்கர் 15 சென்ட் தனி கிணறு, 10 HP இலவச சர்வீஸ். நன்றி, வணக்கம்.